Om Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, என் அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக உங்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னு சொன்னா, நிறைய பேர் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லையா, அதுல எக்கச்சக்கமா நேரடியா என்கிட்ட சொல்றதுக்கு முடியாம வாழ்த்த முடியாம இருக்கிறாங்க. அதுக்காக நான் இந்த காணொளியின் மூலமா நான் வாழ்த்துறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த மீன் டைம் நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் நான் பெரிய ஒரு கண்ணாடி ஒன்று வச்சிருக்கேன், ரெண்டு கண்ணாடி. அந்த கண்ணாடி அதுல ஒன்று எழுதியிருப்பேன். நேரடியா வந்தவங்களுக்கு, நம்ம ஆலயத்துக்கு வந்தவங்களுக்கு தெரியும், முகம் இப்படி, முகம் இப்படி, அகம் எப்படி அப்படின்னு அதுல எழுதியிருப்பேன். அது ஒரு மிகப்பெரிய தத்துவம். அந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நம்ம நாமள நம்மள நாமளே எடை போட்டு பார்க்கலாம். இது பெரிய கண்ணாடி தத்துவம். கண்ணாடி தத்துவம். ஒரு வயசானவர் அடிக்கடி கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்புறம் ஏதோ சிந்தனையில மூழ்கி போவார். பக்கத்து வீட்டு இளைஞர் ஒருத்தர் இருக்கிறான் இல்லையா, அவனுக்கு குறுகுறுப்பு. அவன் என்ன செய்யறான், தாத்தா அந்த கண்ணாடியில அப்படி என்னதான் இருக்குது, பெரியவர் அடிக்கடி அதையே உத்து பார்க்கிறாரு, ஒருவேளை மாயாஜாலியா கண்ணாடியா இருக்குமோ, அதுல ஏதாவது பூதம் பிசாசு ஏதாவது வருமோ, அவனால இந்த ஒரு ஆவலை கட்டுப்படுத்தவே முடியல. அவன் பெரியவர்கிட்ட போனான். தாத்தா தாத்தா, என்ன தம்பி அப்படின்னார். உங்க கையில உங்க கையில வச்சிருக்கீங்களா அது கண்ணாடி தானே? ஆமா. அதுல என்ன தெரியுது? நான் பார்த்தா என் முகம் தெரியும், நீ பார்த்தா உன் முகம் தெரியும். சரி, அப்படியானா சாதாரண கண்ணாடி தானே அது, அது ஒன்றும் பூத கண்ணாடியோ இல்லை மாய கண்ணாடியோ இல்லை மந்திர கண்ணாடியோ இல்லை இல்லையா அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா, சாதா கண்ணாடி தான், நீ நீங்கெல்லாம் பார்க்குறீங்களே அதே மாதிரி கண்ணாடி தான் அதுவும் அப்படின்னு அவர் சொல்றாரு பெரியவர். அப்புறம் ஏன் அதையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? பெரியவர் சிரிக்கிறார். சாதாரண கண்ணாடி தான்பா, ஆனா அது தரக்கூடிய பாடங்கள் இருக்குது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பாடம். பாடமா? கண்ணாடி கிட்ட நாம என்ன பாடம் நம்ம கத்துக்க முடியும் அப்படின்னு அவன் கேட்கிறான். அப்படி கேள் செல்லமே அப்படிங்கிறார் தாத்தா.
உங்கள ஒரு ஒருத்தருக்கும் மற்றவங்களுக்கு கண்ணாடி மாதிரி. எப்படி? ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தருக்கு கண்ணாடி மாதிரி. எந்த விதமான ஆழமான ஊமை. இந்த ஊமையில என்ன இருக்குது அப்படின்னா, அவர் சொல்றாரு, எனக்கு ஒன்றும் புரியலையா தாத்தா அப்படிங்கிறான் அவன். ஒருத்தர் மற்றவங்களோட குறைய எப்படி சுட்டி காட்டணும், எப்படி சீர்திருத்தம் செய்யணும், இதெல்லாம் இந்த சின்ன ஊமை நமக்கு தெளிவுபடுத்துது. எப்படி தெரியுமா? நம்ம முகத்துல ஏதேனும் அழுக்கோ அல்லது ஷேவிங் பண்ணாம இருந்தாலோ கரையோ பட்டுடுச்சுன்னு வச்சுங்களேன், அது கண்ணாடியில அப்படியே தெரியும். அப்படியே அந்த கரையை கண்ணாடி கூட்டுறதும் இல்லை, குறைக்கிறதும் இல்லை, உள்ளத்தை உள்ளபடி அப்படியே காட்டுது இல்லையா? ஆமா. யாரு சொல்றான்? இளைஞன். ஆமா. அதே மாதிரி உன்னுடைய சகோதரன் கிட்ட, நண்பன் கிட்ட எந்த அளவிற்கு குறை இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நீ அதை சுட்டி காட்டணும். அதுக்கு மேல அதை கூட்டவோ அதை மிகையாவோ ஜோடித்தோ சொல்லக்கூடாது. அதை துரும்ப தூணாகிறது, கடுக மலையாகிறது, இதெல்லாம் கூடவே கூடாது. இது கண்ணாடி சொல்லக்கூடிய முதல் பாடம். அடுத்து, கண்ணாடிக்கு முன்னாடி நீ நிற்கும் போறதுதான், நீ அந்த நிக்கிற நேரத்துல தான் உன்னுடைய குறைய அது காட்டுது இல்லையா? ஆமா. நீ அங்கிருந்து போயிட்டுன்னு வச்சுக்கோ, அந்த கண்ணாடி மௌனம் ஆயிடும் இல்லையா? அது எதையும் காட்டாது. ஆமா. அதே மாதிரி மற்றவங்க குறைய அவங்க நேரடியா இருக்கும்பொழுது, அவங்க இருக்கும்பொழுது தான் சுட்டி காட்டணும். அவங்க இல்லாதப்ப முதுகுக்கு பின்னாடி அதை பேசவே கூடாது. இது கண்ணாடி தரக்கூடிய ரெண்டாவது பாடம். சரியா? அப்புறம் ஒருத்தருடைய முகக்கரையை கண்ணாடி காட்டியதுனால அந்த கண்ணாடி மீத கோபம் வருதா? எரிச்சல் படுறாரா? இல்லையே, இல்லை. அதையும் தாண்டி அந்த கண்ணாடியை பத்திரமா அவர் எடுத்து தொடச்சி வைக்கிறார். சரியா சொன்னா அதே மாதிரி நம்ம கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற அந்த குறைகளை யாராவது சுட்டி காட்டினா அவங்க மீது கோபமோ எரிச்சலோ படாம அவங்களுக்கு நன்றி மட்டும்தான் சொல்லணும். அந்த குறைய அந்த குறைகள் நம்மிடம் இருக்குமே ஆனால் அதை திருந்திக்க வேண்டும், அதை நம்ம திருத்திக்கணும். இது கண்ணாடி தரக்கூடிய மூன்றாவது பாடம். சரியா? அவன் சொல்றான், தாத்தா ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்ன இந்த கண்ணாடி ஓமையில இத்தனை கருத்தா, அப்பப்பா யோசிச்சா இன்னும் கூட பல விஷயங்கள் கிடைக்கும் போல தெரியுது அப்படின்னு அந்த பெரியவர்கிட்ட, தாத்தா கிட்ட சொல்லிட்டு அவரை ஒரு சல்யூட் அடிச்சுட்டு போனான் அந்த இளைஞன்.
ஆமா ஆமா சாய் சொந்தங்களே, இனி கண்ணாடி முன்னாடி நின்றுகிட்டு உங்க முகத்தை பார்க்கிற பொழுது எப்பெல்லாம் பார்க்கிறோமோ அப்பெல்லாம் எனக்கு இந்த ஞாபகம் தான் வரும். அகம் அகம் இல்ல முகம் இப்படி, அகம் எப்படி அப்படின்னு எழுதியிருக்கேன் இல்லையா, அதுதான் எனக்கு ஞாபகம் வரும். நான் மற்றவங்களுக்காக எழுதினேன், என்னையே நான் பரிசோதனை பண்ணிக்கிறேன். நான் நல்லவனா கெட்டவனா, நான் யாரு, நான் எங்கிருந்து வந்தேன், என்னை யார் அனுப்பிச்சாங்க, எதுக்காக அனுப்பிச்சாங்க, அதை அனுப்பிச்சதை நான் சரியா செய்யறேன்னா, இது வரைக்கும் அந்த பாதை சரியா இருக்குதா, இதை மாதிரிலாம் நான் திங்க் பண்ணி பார்ப்பேன். சரியா? ஆகையினால நாம வந்து யோசனை பண்ணி பார்க்கணும். சரியா? பிறருடைய பார்வையில நாம நல்லவனா இருந்தா தான் நாம நம்ம நம்ம மனசுல நம்ம நல்லவனா இருக்க முடியும். பிறர் பார்வைக்கு முதல்ல நம்ம நல்லவனா நடிச்சாவது முதல்ல ஆரம்பிக்கணும். நடிச்ச பிறகு நல்லவனா நடிச்சாலே, நல்லவனா நடிக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள், அந்த பாராட்டு, அதனுடைய உயர்ந்த ஒரு மரியாதை, உண்மையிலேயே நம்மளை நடிக்க வேணாண்டா, இனிமே உண்மையிலே நம்ம இருந்துடலாம்டா அப்படின்னு தோணும். சரியா? நம்ம அப்படி ஆவோம், கண்டிப்பா அப்படி ஆவோம். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. இதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை மற்றவங்களுக்கு அனுப்புங்க, உங்களுடைய கமெண்ட்டை போடுங்க. அப்ப வந்து இதுதான் நீங்க எனக்கு கொடுக்கிற தட்சிணை, நீங்க கொடுக்கிற எனக்கு ஊக்கம். மறக்காம பண்ணுங்க. சரியா? வாழ்க, ஹாப்பி லைஃப். ஜெய் சாய்ராம்.